Hello guys, saai family இன்றைக்கி ஒரு டென்டல் வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா முன்னாடி பல்லு ஃப்ராக்சராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அளவுக்கு ஃப்ராக்சராக இருக்குது, அந்த அளவுக்கு சைஸ் இருந்ததை நம்ம வந்து இந்த மாதிரி பில்டப் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி பண்ணி அந்த பல்லை ஒரு சைஸ் அளவுக்கு நம்ம காம்போசிட்டை வச்சு பில்டப் பண்ணியிருக்கோங்க. அதுக்கு அடுத்தது அதோட அளவு எடுக்க போகிறோங்க நம்ம. இது வந்து ஒரு பட்டி மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. இது டென்டலில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி நம்ம பல்லுடைய அளவை வந்து எடுப்பாங்க. ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு மேல் பல்லு வந்து உடஞ்சி இருந்துச்சுங்களே, அதை சரி பண்ணி நம்ம ஒரு இதுவாக வச்சுருக்கோங்க. காம்போசிட் ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த வந்து அளவெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் அளவு. இந்த அளவுக்கு அடுத்தது லைட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட் பாடி இந்த மாதிரி டியூப்பில் வரும். இதை வந்து நம்ம போட்டுட்டு இன்னும் ப்ரீசைஸாக ப்ரீசைஸாக அப்படின்னா இன்னுமே நல்லா அழகாக அதோட அளவு வந்து வரத்துக்காக, அதோட ஸ்ட்ரக்சர்ஸ் வரத்துக்காக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே அதோடைய பல்லோட அமைப்பு எல்லாமே வந்து இதில் ஆர்டிஃபிஷியலாக இதில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு. ஆர்டிஃபிஷியல் ரெப்ளிகா வந்து லேபில் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். பல்லோடைய அமைப்பு எல்லாமே அழகாக இருக்குது. ஜிர்கோனியா மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பேஷண்ட் ஸ்மைல் பண்ணுறாங்க. Thank you.